வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பரபரப்பான திருமண காட்சி இப்போது போயிட்டுருக்கு. இந்த நிலையில் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் raji கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட நிஜ காதல் கதையை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராஜியா நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் shalini. இவங்களுக்கு டிசம்பர் 4, 2019ஆம் ஆண்டு திருமணம் நடந்திருக்கு. இவங்களோட அழகிய திருமண புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இவங்களோட கணவர் பெயர் பிரபு. பிரபு ஒரு டான்ஸ் மாஸ்டர். இவர் 21 ஸ்டூடியோன்ற ஒரு ஸ்டூடியோவும் நடத்திட்டு வராரு. இவரோட டான்ஸ் ஸ்டூடியோவில் டான்ஸ் கற்றுக்க போனவங்க தான் shalini அவங்க. அப்போது பிரபு அவங்கள shalini அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சி போச்சு. shalini அவங்க பிரபு அவங்கள தான் காதலிக்கிறாங்கன்றது பிரபு அவங்களுக்கு தெரியாது. அப்போது shalini அவங்க பிரபு அவங்களோட அம்மா கிட்டேயே போய் நான் பிரபு அவங்கள காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபு அவங்களோட அம்மா தான் shalini அவங்களையும் பிரபு அவங்களையுமே சேர்த்து வச்சதுன்றது தான் ரொம்பவும் சுவாரஸ்யமான இந்த காதலில் ஒரு விஷயம். இருவருக்கும் திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் உனக்கு என்ன பிடிக்கும்னு பிரபு அவர்கள் கேட்டிருக்காரு. அப்போது நடிப்பு மேலே இருக்கிற ஆர்வத்தை பற்றி shalini அவங்க பிரபு அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே பிரபு அவர்கள் அப்போது நீ நடி, நான் பார்த்துக்கிறேன், உனக்காக சப்போர்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல நடிகைகளும் திருமணத்துக்கு அப்புறம் தான் நடிக்கிறத நிறுத்துவாங்க. ஆனால் shalini அவங்களோட விஷயத்தில் நடந்தது வேறு. அவங்க திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் கணவரோட சப்போர்ட்லேயும் கணவரோட அம்மாவோட சப்போர்ட்லேயும் தான் நடிக்கவே வந்திருக்காங்க. என் மேலே அளவு கடந்த அன்பை எப்போவுமே என் கணவர் வச்சிருக்காருன்னு சோசியல் மீடியாவில் ஒரு இடத்துல பதிவிட்டிருக்காங்க shalini அவங்க. shalini பிரபு ஜோடிக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.